வணக்கத்துடன் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய பொழுது நல்ல பொழுதாக இருக்கும் என்பதில் எனக்கு மாற்று கருத்தல்ல. எனவே இந்த பொழுதை நீங்கள் மகிழ்ச்சியுடன் கழித்து கொண்டு இருப்பீர்கள் என்ற நம்பிக்கையில்தான் என்னுடைய வார்த்தைகள் உங்களுடைய இதயத்தை தொடுவதற்கான முயற்சிகளை எடுத்துக்கொண்டிருக்கின்றது. எங்களுடைய இந்த வலையொலிக்கு நீங்கள் புதிதாக வந்திருந்தால் எங்களுடைய வலையொலியை பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை வந்து அடைவதற்கான ஒரு களத்தை எட்டும். பெரும்பாலான நண்பர்கள் என்னிடம் ஒரு கருத்தை பதிவிடுகிறார்கள். மற்றவர்களெல்லாம் பேசுவது போல நீங்கள் சராசரியாக பேசுகின்ற மொழியிலே பேசலாமே என்கின்ற ஒரு கருத்தை பதிவிடுகின்றார்கள். எனக்கும் அந்த எண்ணம் உண்டு, அல்லது எனக்கும் அந்த எண்ணம் உண்டு. ஆனால் தமிழை தமிழாக பேசக்கூடிய களம் இப்பொழுது மிக குறைவாக இருக்கின்றது. எங்காவது என்போல் ஒருவர் இருவர் தமிழை தமிழாக பேசக்கூடிய முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருக்கலாம். அப்படி எடுத்துக்கொண்டு இருக்கக்கூடியவர்களிடமும் நீங்கள் தமிழை தமிழாக பேசாதீர்கள், மற்றவர்கள் போல் ஆங்கிலம் கலந்தும் அதிலே பல பேச்சு மொழிகளை கலந்தும் பேசுங்கள் என்று சொல்கின்ற பொழுது சற்று வலிக்கத்தான் செய்கிறது. ஒருவேளை என்னுடைய மொழி மொழி சார்ந்த பேச்சுகள் அல்லது என்னுடைய மொழி மொழி சார்ந்த வார்த்தைகள் உங்களுடைய மனதை தொடாமல் போய்விடுமோ என்கின்ற பதபதைப்பு என் மனதிற்குள் இப்பொழுதெல்லாம் ஏற்பட தொடங்கிவிட்டது. ஆயினும் தமிழ் வாழ வைக்கும் என்கின்ற எண்ணத்தில்தான் தொடர்ந்து ஆங்கிலம் கலக்காத வார்த்தைகளோடு பேச வேண்டும் என்று நான் முயற்சித்துக் கொண்டிருக்கின்றேன். சில நேரங்களில் தவறி ஆங்கிலங்கள் பதிவாகி விடுகின்றன. அப்பொழுதெல்லாம் நான் என் மனதிற்குள்ளே ஒரு வலியை ஏற்படுத்திவிடும். இந்த இடத்தில் நாம் ஏன் ஆங்கிலத்தை உபயோகப்படுத்தினோம் என்ற கேள்வி மனதிற்குள் எழும்பிவிடும். முடிந்த அளவு தவிர்க்க பார்க்கின்றேன். முடியாத சூழலில் அப்படி வார்த்தைகள் வந்துவிட்டால் மன்னித்துக் கொள்ளுங்கள். இந்த காணொலியில் தமிழக அரசியல் களத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு செய்தியை மையப்படுத்திய தகவலை தான் எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். இன்றைய சூழலில் கடும் விமர்சனங்களை சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரே கட்சியாக இருக்கிறது தமிழக வெற்றிக் கழகம். தமிழக வெற்றிக் கழகத்தில் ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைதி பலர் அந்த கட்சியை விமர்சிக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்து முன்வைக்க தொடங்கிவிட்டது.
குறிப்பாக ஒரு சிலர் எடுத்து வைக்கக்கூடிய கருத்துகள், அந்த கட்சிக்குள் உள்கட்சி மோதல் ஆரம்பித்து விட்டதாமே, இவருக்கு அவரை பிடிக்கவில்லை, அவருக்கு இவரை பிடிக்கவில்லை என்கின்ற களங்கள் எடுத்து வைக்கப்படுகின்றது. அந்த உள்கட்சி மோதல் நடைபெற்றுவிட்டது. இதிலே தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் ஒட்டுமொத்தமாக மனதளவில் அவர் நொந்து போய் இருக்கிறார் என்கின்ற செய்திகளும் எடுத்து வைக்கப்படுகின்றது. உண்மையிலே உள்கட்சி மோதல் நடைபெற்று கொண்டிருக்கின்றதா, அல்லது தமிழக வெற்றி கழகத்தை சார்ந்த தலைவர் மனதளவில் சோர்ந்து போய் இருக்கிறாரா? தமிழக வெற்றி கழகத்தை மையப்படுத்தி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நகர்வுகள் என்ன? இவைகள் சார்ந்த தேடல்தான் இந்த காணொலி. எனவே இந்த காணொலியை உங்களுடைய நண்பர்களுக்கும் பகிர்ந்தளியுங்கள், அல்லது இது சார்ந்த தகவல்களை தெரிந்தவர்களுக்கும் பகிர்ந்தளியுங்கள். அது எங்களுடைய அடுத்த வளர்ச்சிக்கு களம் அமைக்கும். முதலில் தமிழக வெற்றி கழகத்தில் உள்கட்சி மோதலா? தமிழக வெற்றி கழகத்தின் மீது கடுமையான விமர்சனங்கள் முதலிலிருந்தே வைக்கப்பட்டு கொண்டு இருக்கின்றன. குறிப்பாக அந்த கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் மீது தொடர்ச்சியான விமர்சனங்கள் வைத்துக்கொண்டே இருக்கிறார்கள். விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பிக்க தொடங்கிய மறு நிமிடத்தில் நடிகராக இருக்கக்கூடியவர் உடனடியாக கட்சியை தொடங்கி எப்படி முதலமைச்சர் என்கின்ற அடையாளத்திற்குள் செல்ல முடியும் என்கின்ற கேலிகள் பிறந்தன. நடிகர் என்கின்ற வார்த்தையை முதன்மைப்படுத்தி விஜய் அவர்களை மிக குறைவாக மதிப்பிடக்கூடிய களங்களை எடுத்து வைக்கக்கூடிய நகர்வுகளை எடுத்தார்கள். ஆனால் தமிழக அரசியல் களத்தில் இந்த ஆட்சி பீடத்தை நோக்கி நகர்ந்திருக்கக்கூடிய பெரும்பாலான தலைவர்கள் நடிகர்களை துணைக்கு அழைத்து கொண்டுதான் தங்களுடைய அடையாளங்களை அவர்கள் உருவாக்கி இருக்கிறார்கள். இது வரலாறு பதிவு செய்திருக்கக்கூடிய உண்மை. ஆனால் விஜய் அவர்கள் மீது மட்டும் ஏன் இந்த விமர்சனம் என்கின்ற பொழுது, வளர்ச்சியில் ஏற்பட்ட காழ்ப்புணர்ச்சி என்றுதான் நாம் இதை பார்க்க முடிகின்றது. அதன் பின்பு சொன்னார்கள், கூடிய கூட்டங்கள் சரியல்ல, மாநாட்டிற்கு வந்த கூட்டங்கள் ஒழுங்கற்றவர்களாக இருந்தார்கள் என்று சொன்னார்கள். அப்படி ஒழுங்கற்றவர்கள் என்று இவர்கள் சொன்ன அந்த கூட்டத்தில் ஏதாவது அசம்பாவிதங்கள் நடந்ததா என்றால் இல்லை. அங்கு வந்தவர்கள் தலைவரை பார்த்தார்கள், அவருடைய கருத்துக்களை கேட்டார்கள், தங்களுடைய அரசியல் சார்ந்த களங்களை நோக்கி நகர்ந்தார்கள். எனவே இவர்களை தற்குறிகள் என்று அழைத்தவர்கள் இவர்களுடைய நேர்மையான அல்லது கட்டமைப்புள்ள ஒரு பயணத்தை பார்த்து அமைதியாகிவிட்டார்கள். அதன் பின்பு இரண்டாவது மாநாடு. இந்த இரண்டாவது மாநாட்டில் அங்கு இருக்கக்கூடிய கொடிக்கம்பம் சாய்க்கப்படுகிறது.
அதற்கு தொழில் கோளாறு என்கின்ற ஒரு கருத்தை எடுத்து வைத்தார்கள். உண்மையிலே தொழில் பிரச்சனையால் தான் அந்த கொடிக்கம்பம் சாய்ந்ததா என்கின்ற கேள்விக்கு இன்று வரை விடையில்லை. எனவே அன்று ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்துவிடும் என்று நினைத்தவர்கள் அன்று நடக்கவில்லை என்றவுடன் அவர்களுக்கு அது ஒரு பெரும் தர்ம சங்கடத்தை உருவாக்கிவிட்டது. இந்த சூழலில் தேர்தல் பிரச்சாரத்தை விஜய் அவர்கள் எடுக்க ஆரம்பிக்கின்றார். சனிக்கிழமை தோறும் மட்டும் செல்லும் ஒரு சனிக்கிழமை நாயகன் என்ற விமர்சனத்தை முதல் நாள் வைத்தார்கள். அங்கு கூடிய கூட்டம் அங்கு திரண்ட மக்களை எல்லாம் பார்த்துவிட்டு அமைதியானார்கள். அதன் பின்பு விஜய் அவர்களுக்கு கூட்டம் கூடிக்கொண்டிருக்கிறது, மக்களிடம் செல்வாக்கு அதிகமாகிக் கொண்டிருக்கிறது என்கின்ற பொழுது ஒரு தற்குறி கூட்டத்தின் தலைவனாக விஜய் இருக்கிறார் என்கின்ற குற்றச்சாட்டுகள் எடுத்து வைக்கப்பட்டன. அமைப்புகள் ஒருங்கிணைக்கப்படவில்லை, ஒரு கட்டியமைக்கப்பட்ட அமைப்புகள் உருவாக்கப்படவில்லை என்கின்ற விமர்சனத்தை வைத்தார்கள். இந்த விமர்சனங்களை கூவி கூவி விற்பதற்கு பலருக்கு பணம் கொடுக்கப்பட்டது. அதன் பின்பு அதிலும் அவர்களால் வெற்றி காண முடியவில்லை. இரண்டாவது, கரூரில் நடந்த சம்பவம். மீண்டும் மீண்டும் அந்த சம்பவத்தை மையப்படுத்தி பேசுவது என்பது மனதிற்கு நெருடலாக இருக்கிறது. ஆனால் இந்த காணொலியில் அதை குறிப்பிட வேண்டும் என்பதால் மட்டும்தான் குறிப்பிடுகின்றேன். கரூர் சம்பவத்தில் என்ன நடந்தது என்கின்ற விடயத்தில் இன்றும் மர்மங்கள் நீடித்து கொண்டே இருக்கிறது. எப்படி ஒரு கன்னித்தீவுக்குள் சென்றால் அந்த கன்னித்தீவுக்குள் பல மர்மங்கள் இருக்கின்றதோ அதுபோலத்தான் கரூரை மையப்படுத்திய அந்த கூட்டத்திலும் பல மர்மங்கள் நிழலாடிக்கொண்டு இருக்கிறது என்பதுதான் நிஜம். இந்த கரூர் துயரத்திற்கு பின்பு விஜய் அவர்களுடைய கட்சியை சார்ந்தவர்கள் சற்று அமைதியாகிவிட்டார்கள் என்கின்ற விடயத்தை கையில் எடுத்துக்கொண்டு ஒட்டுமொத்தமாக அந்த கட்சி முடக்கப்பட்டு விட்டது என்றார்கள். அந்த கட்சியின் செயல்பாடு நின்றுவிட்டது என்றார்கள். அந்த கட்சி தடை செய்ய போகிறது என்றார்கள். விஜய் இனிமேல் அரசியல் பேச மாட்டார் என்றார்கள். ஆனால் இவர்களுடைய இத்தனை கற்பனைகளையுமே உடைத்து எறிந்துவிட்டு அந்த கட்சி தன்னுடைய செயல்பாடுகளை வரையறுத்து கொண்டுதான் இருந்தன. அமைதியாக இருக்கக்கூடியவர்களை கோழை என்று கணக்கிட்டுக் கொள்வார்கள். ஆனால் பெரும்பாலான வீரர்கள் அமைதியாக இருந்துதான் சாதித்திருக்கிறார்கள். அதைத்தான் விஜய் அவர்கள் எடுக்க தொடங்கிவிட்டார் என்பதை யூகித்து கொண்டவர்கள் இனி இப்படி சொன்னால் சரிப்படாது என்கின்ற கோணத்தில் அங்கு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்களிடம் மோதல் ஆரம்பித்து விட்டது. அங்கு இருக்கக்கூடிய இரண்டாம் கட்ட தலைவர்கள் மோதிக்கொள்கிறார்கள். இவருக்கு அவரை பிடிக்கவில்லை, அவருக்கு இவரை பிடிக்கவில்லை. ஒட்டுமொத்தமாக அந்த கட்சி ஒரு குழப்ப நிலையில் சென்று கொண்டிருக்கிறது. எனவே அதிலிருந்து பலர் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் அமைந்திருக்கிறது என்கின்ற செய்திகள் எடுத்து வைக்கப்படுகின்றது.
ஆனால் அந்த கட்சியின் செயல்பாடுகளை மையப்படுத்திய செய்திகளை நாம் தேடுகின்ற பொழுது மிக தெளிவாக தங்களுடைய பயணத்தை வரையறுத்து கொண்டு தெளிவான களத்தோடு தமிழக வெற்றிக் கழகம் பயணித்துக் கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாம் அறிய முடிகின்றது. அவர்களைப் போல் அவர்கள் மனதிற்குள் இருக்கக்கூடியது மற்றவர்களைப் போல் நாம் அலட்டல் செய்ய வேண்டாம், ஆடம்பரம் செய்ய வேண்டாம், பகட்டு செய்ய வேண்டாம், நாம் மக்கள் சார்ந்த களங்களில் பயணிக்க ஆரம்பிப்போம் என்கின்ற நிலைப்பாட்டில் அவர்கள் மிக துல்லியமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதுதான் வந்திருக்கக்கூடிய செய்தி. அப்படி என்றால் எதற்காக விஜய் அவர்களுடைய கட்சியை மையப்படுத்தி தொடர்ச்சியான விமர்சனங்கள் வைக்கப்படுகிறது என்கின்ற பொழுது, எப்பொழுதுமே காய்த்த மரம்தான் கல்லடிபடும். இப்பொழுது விஜய் அவர்கள்தான் தமிழகத்தின் பரபரப்பு அரசியல் தலைவராக இருக்கிறார். மக்கள் நேசிக்கக்கூடிய தலைவராக இருக்கின்றார். நாங்கள் வாக்களித்தால் விஜய் அவர்களுக்குத்தான் வாக்களிப்போம் என்று பெரும்பாலான மக்கள் சொல்லக்கூடிய ஒரு தலைவராக அவர் இருக்கிறார். எனவே அவரைத்தான் விமர்சிக்க வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில் இப்பொழுது கூட்டம் கூடி விமர்சிக்க தொடங்கி இருக்கிறார்கள். மக்கள் விஜய் அவர்களை கதாநாயகனிலிருந்து முதலமைச்சர் என்கின்ற அடையாளத்திற்கு உயர்த்த ஆரம்பித்து விட்டார்கள் என்பதுதான் நிஜம். காத்திருப்போம். இன்னும் பல செய்திகளோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றியுடன் இன்பா.